எங்களுடைய கஷ்டங்களை அல்லாஹு தாலா மன்னித்தருள்வானாக. எங்களுடைய தாய் தந்தையருடைய கஷ்டங்களை அல்லாஹு தாலா மன்னித்தருள்வானாக. முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய கஷ்டங்களையும் பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னித்தருள்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விழா எல்லா வருடமும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பேச்சின் பேணிக்கையான இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பானவர்களே, இன்றைய நேரம் மிகவும் குறுகிய நேரமாக இருப்பதால் நான் உங்கள் முன் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை பற்றி, இதற்கு அடுத்து வரும் ரமலான் மாதத்தை பற்றி கூறும் பொழுது, மக்கள் ரஜப், ரமலான் இந்த இரண்டு மாதங்களுக்கு இடையில் உள்ள இந்த ஷாபான் மாதத்தில் தான் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாதத்தில் மனிதர்கள் செய்கின்ற அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றன. நான் என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க நான் ஆசைப்படுகின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, நமக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது ஒரு ஆர்வம், ஒரு தேட்டம் நமக்கு உண்டாகின்றது. அந்த வரிசையில் தான் இந்த ரமலானுடைய மாதமும் வருகின்றது. எத்தனையோ ரமலான் மாதங்கள் நம்மை விட்டு கடந்து சென்றிருக்கின்றன. ஆனால் நம்முடைய அமல்கள், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டனவா, நம்முடைய பாவங்கள் கழிந்து விட்டனவா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, சஹாபாக்களை பற்றி நாம் புகழ்ந்து பேசுகின்றோம், பாராட்டுகின்றோம், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பற்றி நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் அவர்களின் வழியின்பால் அவர்களுடைய அடிச்சுவட்டை நாம் பின்பற்றுகின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். என்னுடைய தோழர்களை நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் நேரான வழியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்ற பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வாக்கை நாம் எந்த அளவிற்கு கவனிக்கின்றோம், எந்த அளவிற்கு நாம் பார்க்கின்றோம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இன்று மொபைல் ரீசார்ஜுக்காக நாம் மொபைல் ரீசார்ஜ் செய்யும் பொழுது ஃபுல் டாக் டைமுக்காக நாம் பல பல நிமிடங்கள் நாம் காத்திருக்கின்றோம், அதற்கான வாய்ப்பை நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம் என்ற பொழுது ரமலான் மாதத்தில் ஒரு சுன்னத், ஒரு அமல் செய்தால் 70 அமல்களுடைய நன்மை, ஒரு சுன்னத்திற்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை, ஒரு ஃபர்லிற்கு 70 ஃபர்லுடைய நன்மை என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கை நாம் மறந்து அதை புறக்கணிப்பதற்கு நாம் என்ன முட்டாள்களா? அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை பேணுவதற்கு நமக்கு அல்லாஹ் தஆலா நல்ல வாய்ப்பை அருள்வானாக. அன்பானவர்களே, ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆனால் அது நம்மிடத்தில் கண்ணிமைக்கும் நேரத்தில் கழிந்து வந்து சென்று விடுகின்றது. பிறகுதான் நாம் அதை பற்றி நினைத்து பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய மாதம் இருக்கின்றதே, இதிலே யார் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை பெறவில்லையோ, யார் அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடவில்லையோ, யார் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அழுது தொழுது மன்றாடவில்லையோ, ஹத்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சாபத்திற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஆமீனுக்கு நாம் உள்ளாகி விடுவோம். ஹத்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஆமீன் சொல்லுமாறு கூறுகின்றார்கள். எதற்கு? மூன்று விஷயங்களை சொல்லும் பொழுது அதில் ஒன்று, இந்த ரமலானுடைய மாதத்தை யார் அடைந்து அதில் அல்லாஹுடைய அந்த தௌபாவை அல்லாஹ்விடத்தில் யார் பாவ மன்னிப்பை பெறவில்லையோ, நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடி அல்லாஹுடைய அருளை யார் பெறவில்லையோ அவர் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சாபத்திற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறியுள்ளார்கள். அன்பானவர்களே, இன்றும் சிறிது நாட்களில் ரமலானுடைய மாதம் நம்மை அடையவிருக்கின்றது. அந்த மாதத்தில் நிறைய அமல்களை செய்து நாம் அந்த மாதத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நொடியினையும் இந்த ரமலானுடைய மாதத்திற்காக நாம் முதலீடு செய்பவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் முதலீடு செய்தால்தான் இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் சிறப்பித்தவர்களாக ஆகுவோம். ஆக அல்லாஹ் தஆலா இங்கு கூறப்பட்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து ஈருலகிலும் வெற்றி பெற்ற நல்லோர்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.